அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, இஸ்ரேல் போர் தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரையிலும் இஸ்ரேல் பல்வேறு அதிர்ச்சிகளை மட்டுமே சந்தித்து வருகிறது. அப்பாவிகளான குழந்தைகளையும் பெண்களையும் வயோதிகர்களையும் கொன்றதை தவிர்த்து வேறு எந்த வெற்றியையும் போரில் சுவைக்க முடியாமல் பித்து பிடித்து அலைந்து வரும் நிலையில தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி மேலும் இஸ்ரேலையும் இஸ்ரேல் பிரதமரையும் நிலைகுலைய வைத்திருக்கிறது. இஸ்ரேல் மக்கள் இந்த பிரதமருடைய போர் நடவடிக்கையால் சிரமப்படுவது போல இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு, பின்யாமின் நெத்தன்யாகுனுடைய குடும்பத்தை சுற்றியும் இந்த போரினால சூறாவளி சுழன்று கொண்டிருக்கிறது. தன்னுடைய மகன் இந்த போரில் செத்துவிடக்கூடாது என்பதற்காக வெளிநாட்டில் மியான்மியில் ஒளித்து வைத்திருக்கக்கூடிய இந்த நெத்தன்யாகு அவருடைய மகனை இழக்கவில்லை என்றாலும் அவரை சுற்றி இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்திற்குள்ள ஏராளமான இழப்புகளை சந்தித்து வருகிறார் காசாவில் நடைபெற்று வரும் போரால. இதற்கு முன்பே நாம் ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம். நெத்தன்யாகுனுடைய மனைவி சாரா, சாராவுடைய மகன் இந்த போரில் கொல்லப்பட்டான். சாராவுடைய மகன்னாக்கா நெத்தன்யாவுடைய மனைவியினுடைய முதல் கணவருடைய மகன் இந்த போரில் கொல்லப்பட்டது நெத்தன்யாகு குடும்பத்தில் ஒரு சூறாவளியை உருவாக்கியது. தற்போது நெத்தன்யாகுனுடைய குடும்ப உறுப்பினர்களில் மிக முக்கியமான ஒருவர், ஒரு ஜெனரலாக இராணுவத்தில் பணியாற்றி வந்தவர் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய பெயர் ஹன்தான் யுனாதான் நெத்தன்யாகு. அதாவது யுனாதான் நெத்தன்யாகுடைய மகன் ஹன்தான்ங்கிற ஒரு ஜெனரல், ஜெனரல் லெவலில் இருந்தவர் காசாவில் உண்டான போராளிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாரு காசாவில். இவர் இவர் வந்து யாருன்னு கேட்டாச்சுனாக்கா யாருடைய இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு இருக்கிறார், பின்யாமின் நெத்தன்யாகு இருக்கிறார் இல்லையா, அவருடைய சொந்த சகோதரன் யுனதான் நெத்தன்யாகுனுடைய மூத்த மகன் தான் இவர். யாரு தற்போது காசாவில் சுட்டு கொல்லப்பட்டிருக்கக்கூடியவர். இப்போ நெத்தன்யாகுனுடைய அண்ணன் மகன் அந்த போரில் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாரு. ஒரு வழியில் நெத்தன்யாகுக்கும் அவர் மகனாகவே கருதப்படுவார். இப்படி பல்வேறு காசாவிற்குள்ளே இவர்கள் நடத்தி வரும் போரில் இஸ்ரேலிய மக்களும் இஸ்ரேலிய இராணுவமும் பல இழப்புகளை சந்தித்து வரும் நிலையிலையும் நெத்தன்யாகுனுடைய குடும்பமும் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து வருகிறது. அப்படி நெத்தன்யாகுடைய குடும்பம் சந்தித்த அந்த இழப்பு தான் இந்த இழப்பு. அவருடைய படத்தை தான் நீங்கள் செய்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அன்பிற்குரியவர்களே, நாம் பகிரக்கூடிய செய்திகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.